ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலை பார்க்குறது பன் பரோட்டா. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப ஈஸியான செய்முறையில் செஞ்சிடலாம். இப்போ இன்றைக்கி வந்து நான் இதுக்கு மேட்சிங்காக வந்து பன்னீர் பட்டர் மசாலா தான் வச்சு செஞ்சுருக்கேன். இப்போ வாங்க செய்முறைக்கு போயிடலாம். இதுக்கு நான் 1 கப் மாவு எடுத்திருக்கேன். மைதா மாவு தான் எடுத்திருக்கேங்க. இது நீங்கள் கோதுமை மாவுலேயும் செய்யலாம். ஆனால் அப்படியே நம்ம கடையில் வாங்குகிற அந்த டேஸ்ட் கிடைக்காது, கொஞ்சம் டிஃபராக தான் செய்யும். அதனால் நான் இன்றைக்கி வந்து மைதா மாவு பயன்படுத்தி தான் செய்கிறேன். இதுக்கு 1/4 கப் வரைக்கும், 1 கப் எடுத்திங்கன்னா 1/4 கப்பு தண்ணி, அதிலே கொஞ்சம் வந்து பாலும் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. 1/4 கப்பு ஃபுல்லுமே நீங்கள் பாலில் பிசைஞ்சாலும் சரிங்க, இல்லை நான் கொஞ்சம் பாதி பாதி போட்டுக்கிறேன் அப்படின்னாலும் பாதி பாதி நம்ம போட்டு நம்ம பிசைஞ்சிக்கலாங்க. ஃபஸ்ட்டு 1 ஸ்பூன் உப்பு, அதாவது நம்ம அளவுக்கு ஏற்ற மாதிரி மாவு அளவுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து அரை டீஸ்பூன்லேருந்து 1 டீஸ்பூன் வரைக்கும் சின்ன டீஸ்பூனுக்கு உப்பு போட்டுருங்க. அதே மாதிரி சர்க்கரையும் போட்டு பெசரிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பாலும் தண்ணியும் கலந்து வச்சதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இது மேலே வந்து ஒரு 2 ஸ்பூன் ரீஃபைண்ட் ஆயில், கடலெண்ணெய் வேண்டாம், அது ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். அதனால நம்ம ரீஃபைண்ட் ஆயில் எதுவாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, அது போட்டுட்டு நீங்கள் நல்லா ஊற வச்சுருங்க. இது ஒரு 1/2 அன் ஹவர் ஊறினா போதுங்க. அதுக்கு மேலே நம்ம ரொம்ப நேரம் வைக்கணும்னா அவசியம் இருக்காது. இப்போ நம்ம சாதாரணமாக சப்பாத்தி திரட்டுற மாதிரியே நம்ம வந்து திரட்டிட்டு சென்டரில் மட்டும் மறுபடியும் நம்ம ஒவ்வொரு இந்த இது நீங்கள் போடும்போதுமே, இது ஒவ்வொரு பரோட்டாவுக்குமே நீங்கள் போடும்போது அந்த எண்ணெய் வந்து கொஞ்சம் போட்டுக்கணும். கொஞ்சம் தாராளமாக விட்டிங்கன்னா தான் இது வந்து உங்களுக்கு கொஞ்சம் அந்த டேஸ்ட்டும் அதே மாதிரி அந்த லுக்கும் உங்களுக்கு கிடைக்கிது. அது போட்டதுக்கப்புறமா நீங்கள் அப்படியே சுருட்டினாலே போதும். இதுக்கு வந்து நம்ம இந்த இது ப்ளீட்ஸ் வைக்கிற மாதிரி அந்த மாதிரிலாம் செய்யணும்னு அவசியம் ஏற்படலை. இந்த மாதிரி அப்படியே சுருட்டிட்டு நீங்கள் அப்படியே சும்மா டக்கின் மாதிரி பண்ணிவிட்டு அப்படியே சும்மா தட்டினா போதும் கையினால். இதை வந்து நம்ம மறுபடியும் சப்பாத்தி மாதிரி நம்ம வந்து திரட்ட தேவையில்லைங்க. நம்ம ஏற்கனவே லேயராக வரக்கூடிய அந்த பரோட்டாவும் போட்டிருக்கோம். நீங்கள் உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது நம்ம சேனல்லே இருக்குது, அதையும் பார்த்துக்கோங்க. இது வந்து நமக்கு அந்த பன் பரோட்டான்னு சொல்லுவோம், நல்ல பொரிச்ச பரோட்டா இல்லை பன் பரோட்டா அந்த மாதிரி இருக்கும் டேஸ்ட்டு. ரொம்ப லேயர் லேயராக வரும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. செஞ்சு பாருங்கள். ரொம்ப சிம்பிளான மெத்தடில் நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். குழந்தைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.